அதுவும் இந்த தார்பேட் ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வரைக்கும் ஒன்பது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது GSM ஸ்டாண்டர்ட் கம்பெனியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சிக்ஸ்டிக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கொடுக்குற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லைலாண்ட் தார்பே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃபர் மாதிரி விட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீட்டு கூரைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த GSM எந்த குவாலிட்டி போட்டால் நல்லா இருக்கும் ஒரு சிலர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் ஒரு வருஷம் வரைக்கும் லைஃப், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்தால் போதும் அப்படின்னாக்கா ஒன் டுவெண்ட்டி GSM நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. வருஷம் வரணும் அப்படின்னாக்கா ஒன் ஃபிஃப்டி இல்லைனாக்கா டூ ஹண்ட்ரட் GSM தாராளமாக பயன்படுத்துங்க. இரநூறு GSM போட்டால் எவ்வளோ வருஷம் லைஃப் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இரநூறு GSM போட்டிங்கன்னா வீட்டு கூரைக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு எந்த ஒரு டென்ஷனும் வராது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை தார்ப்பையும் பார்த்தீங்கன்னா ரேட் டவுன்ல போயிட்டு இருக்கு. ஒன்றவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிளாஸ்டிக்ல ஒன் டுவெண்ட்டி GSM கொடுக்குற ரேட்டுக்கு நம்ம லைலாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்பெனி நைன்டி GSM நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பிளாஸ்டிக்ல ஒன் செவன்ட்டி GSM வாங்குற ரேட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம லைலாண்டு ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இரநூறு ஜிஎஸ்எம்ல வாங்குற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன் ஃபிஃப்டி லைலாண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். டூ ஃபிஃப்டி வாங்குற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இரநூறு ஜிஎஸ்எம்ஏ பார்த்தீங்கன்னா லைலாண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, ரேட் பரவாயில்லைங்களா இல்லை ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா?
ரேட்டெல்லாம் பரவாயில்ல.
ரேட்
தார்பாய் ஓரளவுக்கு தாங்குற மாதிரி நல்லா இருக்குது.
ஆல்ரெடி நேற்று வந்து வாங்கின்னு போனேன். ஓரளவுக்கு ரேட்டு பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல.
ஆ, ரேட்டு பரவாயில்ல.
ஆ, பரவாயில்லைங்க, நல்லா. புத்தூர் வேலையை விட அங்கே பரவாயில்ல.
ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆலங்காயம், அதாவது இந்த வாணியம்படியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு கிலோமீட்டரு. ஓகேங்களா? திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது கிலோமீட்டர் ஆலங்காயத்துக்கு வருது. Alangayam Gandhi road market bus stop ஆலங்காயத்தில் தான் இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லொக்கேட் ஆகியிருக்கு.